ஆக எப்ப பார்த்தாலும் மணிப்பூரை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு, மகாராஷ்டிராவை பாரு, முதல்ல தமிழ்நாட்டை பாருங்க.
இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக மூத்த தலைவர் Tamilisai soundararajan முதல்வர் ஸ்டாலினை கடுமையாக தாக்கி பேசியுள்ளார்.
நான் கேக்குறேன், ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். அதாவது உச்சபட்ச நீதிமன்றத்தை கேள்வி கேட்க முடியுமா என்று உச்சபட்ச பதவியில் இருக்கும் துணை ஜனாதிபதியை பற்றி ஒரு கேள்வி கேட்கிறீர்கள். நான் கேட்கிறேன், நீட் என்ன? நீட் நீங்க வந்த உடனே நாங்க முதல் கையெழுத்து போடுவோம் என்று சொன்னீர்களே, அது உச்சபட்ச சுப்ரீம் கோர்ட்டின் தீர்ப்பு. அது இப்ப நீங்க தான் தீர்ப்பை முதலில் மீறி இருக்கிறீர்கள் என்று நான் சொல்றேன். ஆக உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் அது எல்லாமே நல்லது. ஆனா நீட்டை பற்றி நான் கேள்வி கேட்கிறேன். நீங்கள் தான் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை முதலில் மீறி இருக்கிறீர்கள். உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு நீட் வேண்டும் என்பது. முதல் கையெழுத்து போடுவேன் ஏன் பொய் சொன்னீர்கள்? அல்லாத விட இன்னைக்கு ஈரல் தினங்க, ஈரல் தினம். ஆனா இன்னைக்கு ஒரு தனியார் நிறுவனம் கருத்து கணிப்பு நடத்தி இருக்கிறது. தமிழ்நாட்டுல 1.5 கோடி பேர் குடிக்கிறாங்களாம். 1.5 கோடி பேர் குடிக்கிறாங்க. குடிப்பதற்காக மட்டும் ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணிடம் இருந்து அவங்க கணவர் 6000 ரூபாய் பறிச்சுட்டு போயிடுறாராம். ஆக 1000 ரூபாயை கொடுத்துட்டு 6000 ரூபாய் புடுக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க. நான் ஸ்டாலின் கேட்கிறேன், 4 வருஷம் முடிஞ்சிருச்சுல்ல, கொடியை பிடிச்சு உங்க வீட்டு முன்னால் நின்னீங்களா கருப்பு கொடியை. இன்னைக்கு உலக ஈரல் நலன் தினம். இன்னைக்கு என்ன கருத்து கணிப்பு சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல ஈரல் கெட்ட. ஆக எப்ப பார்த்தாலும் மணிப்பூரை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு, மகாராஷ்டிராவை பாரு, முதல்ல தமிழ்நாட்டை பாருங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.